SPOKEN ENGLISH பேசும் பயிற்சி இலவசம். இன்றைய வார்த்தை read. தினமும் ஒரு வார்த்தையை நாம் சொல்லுவோம். இங்கிலீஷ்ல பேசுவதற்கு பயிற்சி செய்ய மாணவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்கியங்களை 1. காமெண்ட் 2. வாட்ஸ்அப் 9443178551. 3. போன் 9443178551. பதில்களை சொல்லலாம். தினமும் பயிற்சி செய்யுங்க. ஒரே வாரத்தில் நீங்க இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கலாம். வெற்றி நிச்சயம். மறுபடியும் சொல்கிறோம். SPOKEN ENGLISH பேசும் பயிற்சி இலவசம். இன்றைய வார்த்தை read. தினமும் ஒரு வார்த்தையை நாம் சொல்லுவோம். இங்கிலீஷ்ல பேசுவதற்கு பயிற்சி செய்ய மாணவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்கியங்களை 1. காமெண்ட் 2. வாட்ஸ்அப் 9443178551. 3. போன் 9443178551. பதில்களை சொல்லலாம். தினமும் பயிற்சி செய்யுங்க. ஒரே வாரத்தில் நீங்க இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கலாம். வெற்றி நிச்சயம். மறுபடியும் சொல்கிறோம். SPOKEN ENGLISH பேசும் பயிற்சி இலவசம். இன்றைய வார்த்தை read. தினமும் ஒரு வார்த்தையை நாம் சொல்லுவோம். இங்கிலீஷ்ல பேசுவதற்கு பயிற்சி செய்ய மாணவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்கியங்களை 1. காமெண்ட் 2. வாட்ஸ்அப் 9443178551. 3. போன் 9443178551. பதில்களை சொல்லலாம். தினமும் பயிற்சி செய்யுங்க. ஒரே வாரத்தில் நீங்க இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கலாம். வெற்றி நிச்சயம். மறுபடியும் சொல்கிறோம். SPOKEN ENGLISH பேசும் பயிற்சி இலவசம். இன்றைய வார்த்தை read. தினமும் ஒரு வார்த்தையை நாம் சொல்லுவோம். இங்கிலீஷ்ல பேசுவதற்கு பயிற்சி செய்ய மாணவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வாக்கியங்களை 1. காமெண்ட் 2. வாட்ஸ்அப் 9443178551.